Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் இட்லி பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து இந்த வறுக்கிற வீடியோலாம் போடல, ஏன்னா லாங்காக போகும் அப்படின்றதால. என்னென்ன அளவுகள் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு, நான் இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாயில், இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் எண்ணெய் விடாமல் அப்படியே நம்ம வறுத்து எடுக்கணும். அது வந்து தீஞ்சிடக்கூடாது. ஸோ மீடியம்க்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். ஒரு கப்பு உளுத்தம் பருப்புனா நம்ம வந்து அதில் வந்து அரை கப்பு வந்து நம்ம கடலைப்பருப்பு எடுக்கணும். ஸோ கடலைப்பருப்பு இந்த இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சாலும் நம்மளுக்கு தீஞ்சிடும், லோ ஃப்ளேமில் வச்சாலும் சரியாக வறுப்படாது. ஸோ ஹைக்கும் லோக்கும் நடுவில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வறுத்து எடுக்கணும். இப்போது ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு, அதில் பாதி அரை கப்பு கடலைப்பருப்பு, அதுலேயும் பாதி கால் கப்பு வந்து துவரம் பருப்பு, துவரம் பருப்பையும் இப்படி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அது ரெண்டும் சேர்த்து ஒன்றா வறுக்கணும். எல்லாமே வந்து தனித்தனியாக செப்ரேட் செப்ரேட்டாக தான் வறுக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் கொஞ்சம் வறுந்துட்டே இருக்கும்போது நம்ம அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் பெருங்காயம் வந்து சேர்த்து வறுத்து அதையும் எடுத்து தனியாக கொட்டிக்கணும். ஸோ இதில் வந்து காரத்துக்கு நான் வந்து ஒரு பதினெட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு, உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுனா இருபதுக்கு மேலே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பதினெட்டு மிளகாய் எடுத்து இதையும் வந்து தனியாக ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய கருவேப்பிலை போட்டு, இது வந்து ஈரமான கருவேப்பிலை தான். இது வந்து பேனில் வறுக்கும்போது இப்படி இப்படி உடையிற அளவுக்கு உடஞ்சா நம்மளுக்கு சத்தம் கேட்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு வந்து தோலோட தோலோட வந்து நம்ம இதையும் வந்து தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எதுக்காக நம்ம வந்து தோலோட ஃப்ரை பண்ணுறோன்னா, இப்போ வந்து இது எங்கள் வீட்டில் வந்து நியர்லி ஒன் மந்த் இருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணோன்னா நம்ம வந்து தோலோடு வந்து நம்ம பூண்டு வறுத்து சேர்க்கலாம். இல்லை நான் ஒரு ஒன் வீக் இல்லை ஒரு செவன் டே சாரி ஒரு டென் டேஸ் அப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து தோல் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இது எல்லாமே வறுத்து எடுத்த பிறகு நான் இப்போ வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா கூல் டவுன் ஆன பிறகு நம்ம இதில் உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நொர நொறையாக அரைக்க அரைக்க போகிறோம்.